Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு செடி மருத்துவ குணமுள்ள செடி தான். இது களைச்செடியாக தான் நம்ம கார்டனுக்குள்ளே வளரும். இதுக்கு பயன் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது இது தக்காளி போல் இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அதுக்கு கவர் வந்து நல்லா காஞ்ச பிறகு அதுக்கு உள்ள உருண்டை தக்காளி போல் இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாக நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கூடும். இது வந்து உடல் வலி, மூட்டு வலியெல்லாம் எடுக்கும். என்னென்னா இதில் உள்ள இலை, காய், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு காலையிலையும் சாயங்காலமும் ஒவ்வொரு கிளாஸ் குடிச்சிட்டு வந்துட்டோம்னா நமக்கு உடல் வலி இருக்காது, மூட்டு வலி இருக்காது, கால்சியம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதில் வந்து விட்டமின் சி இருக்குது, கே இருக்குது, பி இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது. அதனால் நல்ல சத்துள்ள இது வந்து செடி தான். இந்த இதில் உள்ள காய் வந்து நல்லா யூஸ் ஆகும். இதுக்கு பேர் வந்து கட்லீஃப் செரின்னு சொல்லுவாங்க, பிளாடர் செரின்னு சொல்லுவாங்க, கிரவுண்ட் செரின்னு சொல்லுவாங்க, இந்தியன் கூஸ்பெர்ரி வீடுன்னு சொல்லுவாங்க, நேட்டிவ் கூஸ்பெர்ரின்னு சொல்லுவாங்க, ஒயில்டு டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. இது எனக்கு கார்டனில் நான் வந்து போட்டிருக்க குப்பை, அதாவது சேர்த்து வச்சுருக்கிறதுக்கு மேலே, அதாவது நான் வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணுவேன், அதுக்கு மேலே தான் வளர்ந்துருக்கு. நல்ல புஷியாக நிற்கி. அதனால் அந்த மண் நமக்கு நல்ல ஹெல்த்தியான மண் தான். பாருங்கள், நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் அதுக்கு உள்ளே இருக்க தக்காளி பழம். இப்படி காஞ்சதாக பறக்கி இது ரசம் வச்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுங்க, ராவாகவே சாப்பிடுவாங்க. தக்காளி போல் அது ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். கார்டனுக்கே வருவாங்க இருந்து சொடக்கு தக்காளி பழம் இருக்கா இருந்து அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம பசங்க. இதே போல் மணத்தக்காளி வைங்க, அப்போ பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மல்ப மல்பெரி செடி வைங்க, அதுலேயும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. கார்டனுக்குள்ளே வருவாங்க. இதெல்லாம் பொடிசு பொடிசாக இருக்கும் இருந்து இது நிறைய பேர்ட்ஸ் வரும். அப்போ நம்மளும் பறிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியும் குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.